ஆத்ம நண்பர்களுக்கு ஒரு அற்புத தருணம், வாழ்நாளில் முக்கிய தருணம். ஏதோ இறைவனுக்காக, திருமாலின் திருவடியை நினைப்பதற்காக ஒரு இரண்டு நிமிடம் ஒதுக்க முடியுமா உங்களால்? புண்ணியங்கள் மனதிலும் வாழ்க்கையிலும் நிறையட்டும். திருமாலின் திருவடியின் மகிமையை நினைப்போம், சிந்திப்போம், கேட்போம், மற்றவர்களுக்கும் பகிர்வோம். மலர் பாதம் இது, மலரினும் மென்மை இது, அமிழ்தினும் அமிழ்திது, மலர் பாதம் இது. கௌசல்யா வயிற்றினை தசரதன் மார்பினை உதைத்தாடிய பாதம் இது. வைகுண்ட நிலத்திலும் அயோத்தி மண்ணிலும் பதிந்திட்ட பாதம் இது. ஒளிரும் பாதம் இது, மிளிரும் பாதம் இது, மைதிலியை மயக்கிய பாதம் இது. உத்தம பாதம் இது, உயர்ந்த பாதம் இது, உலகினை அளந்த பாதம் இது. தேவ பாதம் இது, தெய்வீக பாதம் இது, தேவர்கள் தொழுதிடும் பாதம் இது. யதுவம்ச பாதம் இது, யமுனை பதிந்த பாதம் இது, யாகங்கள் தொழுதிடும் பாதம் இது. பாண்டவர் பாதம் இது, தேர் அழுத்திய பாதம் இது, பாஞ்ச சன்யனின் பாதம் இது. கானக பாதம் இது, கருணாமயமான பாதம் இது, கல்லை பெண்ணாக்கிய பாதம் இது. முத்தான பாதம் இது, முரளி கிருஷ்ண பாதம் இது, முத் முக்தி தரும் பாதம் இது. இந்த முக்தி தரும் பாத திருவடிகளை நினைப்போம். அனைவரும் வாழ்க்கையில் இக வாழ்க்கையும் அந்த பர வாழ்க்கையிலும் சுகங்களையே அடைவோம். அம்பாள் அனுக்கிரகம். ஆசை.